ஹலோ ஹலோ, ஆ சார் வணக்கம் சார். வணக்கம் சார். ஒன்றும் இல்லை, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் வேணும். ஆ நாளைக்கு வந்துடுவேன் சார், நாளைக்கு வந்துடுவேன். சரிங்க சார், சரிங்க சார், thank you sir. நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன் sir. Thank you sir, thank you, thank you.
ஏங்க, இன்னைக்கு லீவா போட போறீங்க?
ஆமாம், கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
நானே சொல்லணும்னு நினைச்சேங்க. எனக்கும் டயர்டா இருக்குது. துணி கொஞ்சம் இருக்குதுங்க, ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன முழிக்கிறீங்க? ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோம், எங்க போனாங்க?
சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேண்டாம் சார், நான் ஆஃபீஸ் வந்துடுறேன். வேண்டாம் வேண்டாம். ஆ.
என்னது, வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? ச்சே.